ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பணி நியமனம் சம்பந்தமான ஒரு மிக மிக முக்கியமான செய்தி. அதாவது பல்வேறு ஆசிரியர்களுடைய கோரிக்கைகள் குறித்து முதல்வர் அவர்கள் ஆலோசனை நடத்தியிருக்காரு. அதாவது தலைமை செயலகத்தில் இந்த ஆலோசனை கூட்டம் அப்படிங்கிறது நடந்திருக்கு. இதை முதலமைச்சர் வந்து தலைமை தாங்கியிருக்காரு. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, அதே மாதிரி பள்ளி கல்வித்துறை செயலாளர் மற்றும் பல்வேறு அதிகாரிகள் வந்து பார்த்தோன்னா அந்த மீட்டிங்கில் வந்து கலந்துருக்காங்க. முக்கியமான விஷயங்கள் என்ன விவாதிச்சிருக்காங்க அப்படின்னா, ஆசிரியர்களோட கோரிக்கைகள் என்ன, அதில் என்ன நிதிசாரா கோரிக்கைகள் இருக்குது, நிதி சார்ந்த கோரிக்கைகள் என்ன இருக்குது, அது எதெல்லாம் வந்து பார்த்தோன்னா நம்மளால் நிறைவேற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு மீட்டிங் ஒன்று போட்டு சில விஷயங்களை முடிவு பண்ணியிருக்காங்க. இதில் முதல்வர் வந்து என்ன சொல்லியிருக்காரு இந்த மீட்டிங்கோட முடிவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசிரியர்களோட கோரிக்கை எல்லாத்தையுமே நிறைவேற்றப்படும், தேர்தலுக்குள்ளாக அதை நிறைவேற்றுவோம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. இப்போ ஏன்னா பட்ஜெட்லேயே பெருசாக வந்து எதுவும் ஆசிரியர்களுக்கு வரல, அது மிகப்பெரிய பேசு பொருளான நிலையில் தற்போது ஆசிரியர்களுக்கு ஏதாவது பண்ணணும், இல்லை ஓட் பேங்க் வந்து பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தோன்னா ஒரு மீட்டிங் பள்ளிக்கல்வித்துறை சம்மந்தமாக தலைமை செயலகத்தில் வந்து ஒரு மீட்டிங் கண்டக்ட் பண்ணி ஆசிரியர்களுக்கு தேர்தலுக்குள்ளாக சில விஷயங்களை பண்ணி கொடுக்கணும் ஃபேவராக, அப்போ தான் நம்ம ஓட் பேங்க் வந்து காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற மாதிரி சில முடிவுகள் வந்து எடுக்கப்பட்டதாக நியூஸ் பேப்பரில் கூட நம்ம வந்து பார்த்துருந்தோம். ஸோ அதனால் என்னென்னா இப்போ வந்து இந்த மீட்டிங் அப்படிங்கிறது நடந்திருக்கு. இனி வரக்கூடிய நாட்களில் நல்ல முடிவாக நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கலாம். மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.